Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
நமது நாட்டில் விரைவில் லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் இப்போது நாட்டில் வேலைவாய்ப்பின்மைதான் மிக முக்கிய பிரச்சனையாக உள்ளதாக CSDS சர்வேயில் தெரிய வந்துள்ளது. நமது நாட்டில் லோக்சபா தேர்தல் இன்னும் ஒரு வாரத்தில் நடக்கிறது. மொத்தமாக 7 கட்டமாக லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இதன் காரணமாக அனைத்து கட்சியினரும் மிக தீவிரமாக பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். இதற்கிடையே லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கும் நிலையில் CSDS எனப்படும் Centre for Study of Developing Society என்ற அமைப்பு இந்திய வாக்காளர்களின் முக்கியமான பிரச்சனைகளாக என்ன இருக்கிறது என்பது குறித்து ஒரு ஆய்வு முடிவை வெளியிட்டுள்ளது. நகர்ப்புறம், கிராமப்புறம் என நாடு முழுக்க எடுக்கப்பட்ட விரிவான ஒரு ஆய்வாக இது இருக்கிறது. இந்த ஆய்வில் கிராமங்கள், டவுன்கள் மற்றும் நகரங்கள் என பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்களில் சுமார் 62% பேர் வேலை கிடைப்பதே மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். 65% ஆண்கள் வேலை கிடைக்க மிகவும் சிரமமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரம் பெண்களில் 59% பேர் மட்டுமே வேலை கிடைப்பதில் சவாலாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதில் வெறும் 12% பேர் மட்டுமே வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். வேலை கிடைப்பதில் சிரமம் இருப்பதாக அனைத்து மதத்தினருமே தெரிவித்துள்ளதையே இந்த சர்வே முடிவுகள் காட்டுகிறது. சிரமம் என்று சொன்னவர்களில் 67% பேர் முஸ்லிம்கள், 63% பேர் OBC பிரிவைச் சேர்ந்தவர்கள், 59% பட்டியலினத்தவரும் இதே பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி 17% பேர் மட்டுமே வேலை எளிதாக கிடைப்பதாக கூறியுள்ளனர். வேலை வாய்ப்பு போதிய அளவில் இல்லாமல் இருக்க யார் பொறுப்பேற்க வேண்டும் என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது அதில் சுமார் 21% பேர் மத்திய அரசுதான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும், 17% பேர் மாநில அரசுகள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். அதே நிலையில் 57% பேர் இரு அரசுகளும் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். நமது நாட்டில் வேலையின்றி இருப்பவர்களில் சுமார் 80% பேர் இளைஞர்கள் என்று கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு சர்வே ஒன்றை வெளியிட்டிருந்தது. இப்போது CSDS அமைப்பும் கிட்டத்தட்ட அதே முடிவை கொடுத்துள்ளது. நமது நாட்டில் வேலையின்றி இருக்கும் இளைஞர்களில் இடைநிலை கல்வி அல்லது அதற்கு மேல் படித்தவர்களின் எண்ணிக்கை 2000 ஆண்டில் 35.2% இருந்த நிலையில் 2022இல் 65.7% உயர்ந்துள்ளது என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளது. பட்டதாரி இளைஞர்களிடையேதான் வேலைவாய்ப்பின்மை அதிகம் இருக்கிறதாம். குறிப்பாக பட்டம் பெற்ற பெண்களிடையேதான் வேலைவாய்ப்பின்மை உச்சத்தில் இருக்கிறது. வேலை, கல்வி அல்லது பயிற்சியில் ஈடுபடாத பெண்கள் 48.4% இருப்பது மிகவும் கவலை அளிப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.